தமிழ் சினிமாவில் தனது தனித்துவமான காமெடி மூலம் ரசிகர்கள் மத்தியில் தனி இடத்தை பிடித்தவர்தான் thengaisrinivasan. தமிழகத்தின் தூத்துக்குடி மாவட்டத்தில் 1937ஆம் ஆண்டு பிறந்தவர் ஸ்ரீனிவாசன். பின்னாளில் thengaisrinivasan என்று அறியப்பட்ட இவர் 1965ஆம் ஆண்டு ஒரு விரல் என்ற படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமானார். அடுத்து ஜெய்சங்கருடன் வல்லவன் ஒருவன், mgr உடன் ஒளிவிளக்கு, சிவாஜியுடன் சிவந்தமன் உள்ளிட்ட பல வெற்றி படங்களில் நடித்துள்ள thengaisrinivasan mgr, Sivaji ஆகியோருடன் இணைந்து பல படங்களில் நடித்துள்ளார் thengaisrinivasan. பல வெற்றி படங்களை கொடுத்திருந்தாலும் இன்றைய தலைமுறை ரசிகர்களுக்கும் தெரிந்த படம் ரஜினிகாந்தின் தில்லுமுள்ளு படம்தான். இந்த படத்தில் அவர் சீரியஸாக நடித்த பல காட்சிகள் காமெடியின் உச்சமாக இருக்கும். கடைசியாக 1987ஆம் ஆண்டு சிவாஜி நடிப்பில் வெளியான கிருஷ்ணன் வந்தான் என்ற படத்தை தயாரித்து நடித்திருந்தார். தேங்காய் ஸ்ரீனிவாசனுக்கு அதுவே கடைசி படமாக அமைந்தது. 1987ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் அவர் மரணமடைந்தார். தற்பொழுது thengaisrinivasan பேரன் adhithya shivpink akkenam என்ற படத்தின் மூலம் நடிகராகியுள்ளார். நடிகர் அருண் பாண்டியன் தயாரித்து நடித்துள்ள இந்த படத்தில் அவரது மகள் கீர்த்தி பாண்டியனுடன் adhithya shivpink முக்கிய கேரக்டரில் நடித்துள்ளார். இந்த படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் பேசிய adhithya shivpink, தனது தாத்தாவை நான் பார்த்ததில்லை. அவர் 1987இல் இறந்துவிட்டார். நான் 1991இல் தான் பிறந்தேன். ஆனால் எனது தாத்தாவின் மேனரிசனம் எனக்கே தெரியாமல் என்னுள் இருக்கிறது. அதோடு எனது தாத்தா அவ்வப்பொழுது சொல்வார், தில்லுமுள்ளு படத்தில் அவர் கேட்கும் யார் அந்த நாகேஷ் என்ற வசனம் எனக்கு மிகவும் பிடிக்கும். எனக்கு அவரை போல் வில்லன், காமெடி ஆகிய கேரக்டரில் நடிக்கத்தான் ஆசை, ஹீரோ ஆசையில்லை என்று கூறியுள்ளார் நடிகர் adhithya shivpink.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.